Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆன்மீக பரிகாரம் எதை பற்றியதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு என்னங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி மாதமான பங்குனியுடைய 28ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திரமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த உத்தர நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் வரும்போது அது ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய உத்தர சிறப்பு. இந்த பங்குனி உத்தரத்துடைய வரலாறும் இந்த பங்குனி உத்தரமான நாளை நாள் செய்ய வேண்டிய ஆன்மீக ரீதியான பரிகாரங்களும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பங்குனி உத்தரத்து நாளை நாள் என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் இந்த பங்குனி உத்தர பூஜை வந்து செய்து பலன் பெறுங்க. பங்குனி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். பங்குனி மாதத்தில் நிறைய விசேஷமான நாட்கள் வரும். அதில் உத்தரம் வரக்கூடிய நட்சத்திர நாள் ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை பங்குனி உத்தரமானது வருது. இந்த நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய நாளைய அற்புதமான பரிகாரம் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இதை செய்தால் உடனடியாக நம்ம வாழ்க்கை விதி மாறும். என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த பூமியில் நாம் வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மளுடைய பெயரை அடுத்தவர்கள் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி தான் நாம் வாழணும் என்பது குறிப்பிடப்படுது. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு சாதனையை படைக்க வேண்டும். இந்த உலகத்திற்கே நம்மளுடைய புகழ் தெரிய வேண்டும். இந்த மாதிரி தான் நினைத்து நாம் செயல்படணும். வாழ்க்கையில் நீங்கள் அதிவிரைவாக முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் நாளைய பங்குனி உத்தரம் வரக்கூடிய நாளில் முருகப்பெருமான இப்படி வழிபாடு செய்யுங்க. இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிவிரைவாக முன்னேற முடியும். அதுக்கு எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத இப்போ நான் சொல்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அப்படி வழிபாடு வந்து செய்யுங்க.
அட அவ்வளவு தூரம் கூட நீங்கள் செல்ல வேண்டாம். அன்றாட வாழ்க்கையில் அதாவது நீங்கள் முன்னேறணும் அந்த மாதிரி நினைத்து கூட இருக்க வேண்டாம். அன்றாட வாழ்க்கையில் நிம்மதி கிடைத்தா போதும் என்று நினைப்பவங்க கூட நாளை நாள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் இந்த பரிகாரத்தை உங்களோட வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கிறதுக்காகவும் செய்யலாம். பெயர், புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு, பணம், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம் இவைகளை எல்லாமே வாரி வழங்குவதில் வல்லமை கொண்டவர் யாருன்னா அந்த முருகப்பெருமானை சொல்லலாம். இன்று தொடங்கி முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் எப்பயுமே மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கணும் நம்மளோட வாழ்க்கை முடிகிற வரைக்கும். ஸோ இந்த முருகப்பெருமானை ஒரு சக்தி வாய்ந்த முறையில் வழிபாடு செய்கிறது தான் இந்த பங்குனி உத்திர பரிகாரம். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனால் கிடைக்கக்கூடிய பலன் உங்களுக்கு அளவற்றதாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் செய்கிறதுனால உங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்ச் வரும். பங்குனி மாதத்துடைய ஸ்பெஷலே இந்த உத்திர நட்சத்திரம்தான். பங்குனியில் நிறைய நட்சத்திரங்கள் வந்தாலும் பங்குனியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தில் தான் பல கடவுள்களுடைய திருமணங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. முருகன் திருமணம் நடந்தது, அப்புறம் சிவன் பார்வதி திருமணம் நடந்தது, திருமாலுடைய மார்பில் மகாலட்சுமி வந்தது. இது எல்லாமே இந்த உத்திர நட்சத்திர நாளில் தான். அதனால தான் எல்லா கோவில்கள்லுமே பங்குனி உத்திரம் வந்தால் சிறப்பு வழிபாடு செய்யப்படும். ஸ்பெசிஃபிக்காக முருகன் கோவில்களில் அளவு கடந்த வழிபாடு செய்யப்படும். பங்குனி உத்தரத்தில் அறுபடை வீடுகளில் எல்லா முருகன் கோவில்கள்லையுமே காவடி எடுத்து பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்துவாங்க. அறுபடை வீடுகள் மட்டும் கிடையாது, முருகன் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே பங்குனி உத்திர நாளில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். ஸோ பங்குனி உத்திரம் அந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால இது ரொம்ப விசேஷமான மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்திரம் வர்றதுனால இது சுக்கிர பங்குனி உத்திரம் என்று சொல்லலாம். இதில் பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியானது கிடைக்கக்கூடியது சீக்கிரமே வரும். உங்கள் தலையெழுத்தானது நிச்சயம் மாற்றி எழுதலாம். உங்கள் தலையெழுத்தை மாற்ற போகக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை பற்றி இப்போ நான் விரிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த நாளுடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணேன். இப்போ பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். பரிகாரம் எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல இதற்கு ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. முருக பெருமானை ஃபஸ்ட்டு வேண்டிக் கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை அப்புறம்தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். பூஜை அறை இருக்குல்ல, உங்கள் பூஜை அறை, அந்த பூஜை அறையில் விளக்கு ஒன்று ஏற்றுங்க. அப்புறம் முருகனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை அறையில் வணங்குங்க. அதுக்கப்புறம் நோட்டு புத்தகம் நீங்கள் வாங்கினீங்கல்ல, அந்த நோட்டு புத்தகத்தில் ஓம் சரவணபவா அப்படிங்கிறத எழுதுங்க. பிறகு வேலும் மயிலும் துணை என்று எழுதுங்க.
அதுக்கப்புறம் அதே நோட்டு புத்தகத்தில் நட்சத்திரம் கோலம் போட்டுக்கோங்க. அதன் உள்ளே ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதிவிடுங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி இப்போ நான் சொன்னதை எல்லாமே வந்து நோட்டில் எழுதிவிடணும். அப்புறம் அடுத்ததாக அடுத்த பக்கத்தை திருப்பி கொள்ளுங்க. இப்போ உங்களுடைய பிரார்த்தனையை இந்த நோட்டு புத்தகத்தில் எழுதுங்க. அது என்ன பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, எனக்கு குழந்தை வேணும், எனக்கு கல்வியில் சிறந்து விளங்கணும், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும், இல்லை தனியார் வேலைக்கு போகணும், எனக்கு வந்து வேலையில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும், இல்லைனா என்னோடய தொழில் வந்து வெற்றி அடையணும், இல்லைனா எனக்கு திருமணம் நடக்காமல் இருக்குது திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனையை அந்த நோட்டு புத்தகத்தில் அடுத்த பக்கத்தை திருப்பி அதில் எழுதுங்க. எத்தனை முறை எழுதணும் தெரியுமா? 3, 6, 9 முறை. அச்சச்சோ 3, 6, 9 முறையா அப்படிங்கிற மாதிரி பயந்து விடாதீங்க. 369 முறை எழுத வேண்டும். அதாவது காலையில் உங்களுடைய வேண்டுதலை 3 முறை எழுதுங்க. அதுக்கப்புறம் மாலையில் உங்களுடைய வேண்டுதலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபுல்லாக எழுதுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எத்தனை முறை நான் சொன்னனோ அத்தனை முறை வந்து உங்களுடைய வேண்டுதலை நோட்டு புத்தகத்தில் எழுதுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். நீங்கள் இந்த பரிகாரத்தை நாளை நாள் நீங்கள் எந்த இடத்துல இருந்தும் எந்த சூழ்நிலையில இருந்தும் கையில் அந்த நோட்டு புத்தகத்தை வைத்து உங்களுடைய வேண்டுதலை எழுதலாம். எழுத மறக்காதீங்க. 369 முறை எழுதணும். அச்சச்சோ 369 அப்படிங்கிற மாதிரி பயந்து விடக்கூடாது. நம்பிக்கையோடு 369 முறை எழுதணும். காலையில் உங்களுடைய வேண்டுதல் 3 முறை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா மாலையில் உங்களுக்கு எவ்வளோ முறை எழுத முடியுமோ அவ்வளோ எழுதுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நான் சொன்ன எண்ணிக்கையில் வேண்டுதலை எழுதி வைத்திருங்க. பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த மாதிரி நாளை நாள் செய்யும்போது நிச்சயமாக இந்த பரிகாரம் வந்து உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நியாயமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். முருகனுடைய மனதில் நிறுத்தி என்ன வேண்டுதல் வைத்தாலும் தவறு கிடையாது. அதனால தான் முருகனுடைய முக்கியமான மந்திரங்கள்லாம் நோட்டு புத்தகத்தில் ஃபஸ்ட்டு பேஜில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த பேஜிலிருந்து உங்கள் வேண்டுதலை எழுத சொன்னேன். நியாயமான வேண்டுதலாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு வேண்டுதல் தான் அந்த நோட்டு புத்தகத்தில் ஃபுல்லாக எழுத வேண்டும். பல கோரிக்கைகளை போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. வேண்டுதல் வைக்கும்போது ஒரு கோரிக்கையை மட்டும் வைக்க வேண்டும். உதாரணத்துக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், வீடு கட்ட வேண்டும், வேலையில் ஜெயிக்க வேண்டும், வியாபாரத்தில் ஜெயிக்க வேண்டும். இப்படி ஒரு வரியில் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் 369 முறை எழுதுனா வந்து போதும். நீங்கள் என்ன பிரார்த்தனையை அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதினீர்களோ அது பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நீங்கள் பண்ணுறதுனால சில நாட்கள்லேயே பலிக்கும் என்பது இந்த பரிகாரத்தில் பின்னால் மறைந்திருக்கக்கூடிய நம்பிக்கை. இப்போ நான் சொன்னதை ஆத்மார்த்தமாக இதை நாளை நாள் செய்ய வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் செய்பவர்களுக்கு நிச்சயம் பரிகாரம் பலன் தராது.
சரி, பங்குனி உத்தர நாளில் நாளை நாள் இதை செய்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு வேறு என்ன பண்ணணுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் முருகனை வழிபாடு செய்துட்டு வரணும். இல்லைனா வீட்டிலே கூட முருகனை வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் முருகனை வழிபாடு செய்யாமல் பங்குனி உத்தரத்தில் இருக்கக்கூடாது. பங்குனி உத்தரத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனை வழிபாடு செய்தாகணும். இவ்வளோ நேரம் முருகனுடைய இந்த பங்குனி உத்தர நாளில் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை அனைவரும் கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதற்கேற்ப நாளை நாள் பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.